விருச்சகம் செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. எதுவாக இருந்தாலும் போராடி பார்ப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவர் செவ்வாய் பகவான். உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள் அது எல்லாமே நீங்கி நல்லபடியான செயல் விஷயங்களை செய்ய போகுதுங்க. அடுத்து தொழில் செஞ்சுக்கக்கூடியவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப நன்மைகள் வந்து செய்ய போகுதுங்க. உங்களுடைய இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற திட்டங்கள் வந்து நல்லபடியாக ஈடேற போகுதுங்க. இந்த மார்கழியில் நீங்கள் அதுக்கான முன்னெடுப்பு வேலைகளை செஞ்சீங்கன்னா தை மாசம் உங்களுக்கு வீடு அமைகிறதுக்கோ அல்லது வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கோ வாய்ப்பு விஷயங்களை நல்லபடியாக செய்ய போகுது. வேலையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும். மேலதிகாரியுடைய அனுகூலம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். சட்டப்படியான சிக்கல்கள் தீருங்க. விருட்சத்துக்கு அதிபதியான செவ்வாய், செவ்வாயின் அதிதேவதா கடவுள் முருகன். முருகனை வழிபாடு பண்ணுங்கள், மனநிறைவடைவீர்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் இரே ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்ப மார்கழி மாச பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாசத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் அப்படிங்கிறது கடக ராசியிலே குரு பகவானும், சிம்ம ராசியிலே கேது பகவானும், விருச்சக ராசியிலே சுக்கிரனும் புதனும், தனுசு ராசியிலே சூரியனும் செவ்வாயும், கும்ப ராசியிலே சனியும் ராகுவும் பிரவேசிக்கின்ற இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன சிறப்புகள், இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு என்ன மாற்றங்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜோதிடப்படி வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஆறாம் தேதி குரு பகவான் கடகராசியிலிருந்து வக்ரமாகி மிதுன ராசிக்கு செல்ல போகிறார். அது உங்களுக்கு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சக ராசி நேயர்களே வணக்கம். விருச்சகம் காலபுருஷ தத்துவனின் எட்டாவது ராசி, செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. செவ்வாய் தைரியமான, தன்னம்பிக்கையான, எதுவாக இருந்தாலும் போராடி பார்ப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவர் செவ்வாய் பகவான். செவ்வாயை அதிதேவதையாக கொண்டவர்கள் தைரியம், தன்னம்பிக்கை, அதுவும் எவ்வளவு கடந்த கால கஷ்டங்கள் இருந்தும் பாடங்களை கற்றுக்கொண்டு அதிலிருந்து வாழ்க்கையில மீண்டு வரக்கூடியவர்கள் இந்த செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி நேயர்கள். அவங்க வாழ்க்கையில படாத கஷ்டங்களே கிடையாதுங்க. ஆனா எல்லாத்தையுமே தனக்கு சாதகமாக மாத்திக்கிட்டு அந்த கஷ்டத்திலிருந்து என்ன கத்துக்கிட்டோம், இனிமே அது நம்ம வாழ்க்கையில வராம இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து அந்த தவறுகளால் கஷ்டங்களால் துவண்டு போகாமல் அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில முன்னேறி வரணும் அப்படின்னு துடிப்போட இருந்து முன்னேறி வரக்கூடியவங்க யார் அப்படின்னா அந்த விருச்சக ராசிக்காரங்க தாங்க. இந்த விருச்சகத்திற்கு அதிபதியான செவ்வாய் சூரியனோடு சம்பந்தப்பட்டு ரெண்டாம் இடத்தில் பயணம் செய்கின்ற இந்த சமயத்தில் தான் இந்த மாதம் பிறக்கிறது. இப்ப ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது அடுத்தவரின் உதவியால் நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் மேன்மை அடையும். அது நண்பர்களா இருக்கலாம், சொந்தக்காரங்களா இருக்கலாம், பழகியவர்களாக இருக்கலாம். யாரோ ஒருவரால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட போகிறதுங்க. அடுத்தவங்களை நம்பி நம்பி தான் என் வாழ்க்கையை இவ்வளவு கஷ்டத்துல மாட்டிக்கிருச்சு அப்படிங்கிறது உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள் அது எல்லாமே நீங்கி நல்லபடியான செயல் விஷயங்களை செய்ய போகுதுங்க. அதுவும் இந்த இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களை படுத்தி துவைச்சி எடுத்திருக்கும் பாருங்க அந்த கடந்த காலங்கள். அது அது வந்து ரொம்ப ஒரு வருத்தம் மிகவும் இருந்த காலங்கள், அதை யாரா ஜமாளிச்சு வந்திருப்பா அப்படின்னா இறைபலன் அதிகமா இருக்கிறவங்களும் நல்ல சுப கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்தவங்களும் எந்த ஒரு பொருளின் மீதும் அதீதமான ஆசை கொள்ளாமல் வருவதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையோட இருக்கிறவங்க மட்டும்தாங்க அந்த ஒரு கஷ்டமான காலத்தை வந்து இனிமையா தப்பிச்சு வந்திருக்கலாம். மற்றவங்க நிறைய பேர் மாட்டியிருப்பாங்க. காரணம் ஏழரை சனி, ராசிக்குள்ள கேது பகவான் பயணம் செஞ்ச காலம், இப்ப அர்த்தாஷ்டம சனி நடந்த காலம், குரு பார்வை இல்லாம போன காலம், இது எல்லாமே அடுத்து அடுத்து அடுத்தடுத்து வந்தது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான். அதெல்லாமே நீங்கி நல்லபடியான செயல் விஷயங்களை தரப்போகிறது. அவங்களுக்கு மைனஸ் அப்படின்னு அந்த குரு அதிச வக்ரகதியாகி இந்த குருவுடைய பார்வை கிடைச்சது கிடைக்காம போக போகுது ராசி. ஆனா ராசியை பார்க்கலாட்டி அந்த குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்தின் மேல விலக போகிறது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தின் மேல விலக போகிறது, ராசியின் நான்காம் இடத்தின் மேல குருவின் பார்வை விழப்போகிறது. பன்னிரெண்டாம் இடத்தின் மீது குரு பார்வை விழுந்தால் கவலையெல்லாம் மறந்து நிம்மதியாக உறங்கலாங்க. முதல்ல ஒரு மனுஷனுக்கு உறக்கம் தானே முக்கியமானது. இரவு நிம்மதியா உறங்கினால் தானே காலையில் எழுந்துச்சு எல்லாருமே சந்தோஷமா வேலை செய்ய முடியும். இந்த நிம்மதியான உறக்கத்தை இந்த மார்கழி மாதம் ஆறாம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்குங்க. கவலை இல்லாமல் உறங்கி காலையில் கலகலப்பாக எழுந்திருத்து அனைத்து வேலைகளையும் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை இந்த குருவினுடைய அதி வக்ரகதி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதை வந்து செய்ய போகிறது. அப்ப அந்த குருவினுடைய பார்வை உங்க ரெண்டாம் இடத்தின் மேல விலக போகிறது. தனம், கல்வி, படிப்பு, படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி திறன் நல்லா வரப்போகுதுங்க. படிச்ச கேள்வியிலே நான் விட்டு வந்துட்டேன் அப்படின்றத மறதியோட மாட்டியிருந்தவங்களுக்கு அந்த மறதியிலேருந்து உங்களை ரிலீஸ் ஆக்கி விட்டு நீங்க படிச்சுட்டு போனது எல்லாருமே எல்லா கொஸ்டினையும் உங்களுக்கு கேட்பாங்க. நல்லா டக் டக்குன்னு எழுதிருவீங்க. நல்ல மன இந்த எக்ஸாம் காலம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல தாங்க இருக்கிறாங்க. நல்ல விருச்சக ராசி குழந்தைகள் யாருமே தன் கல்வியை பத்தி இப்ப நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க படிச்சா அவங்க மனசுல நல்லபடியா பதிய போகுது இந்த மார்கழி ஆறாம் தேதிக்கு மேல. அடுத்து தொழில் செஞ்சுக்கக்கூடியவங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப நன்மைகள் வந்து செய்ய போகுதுங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கல பணம் சரளமா புழங்க போகுது. மார்கழி ஆறாம் தேதிக்கு மேல கொடுத்த காசு வந்துடும். நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்தும் பைசா வரும். நீங்களும் சொன்னவங்களுக்கு சொன்ன மாதிரி டயத்துல அந்த பணத்தை பட்வாடா பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி நன்மையான செயல் விஷயங்களை செய்ய போகுதுங்க. நான்காம் இடத்தை குரு பார்க்கிறாரு. தாயுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குதுங்க. உங்களுடைய இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிற திட்டங்கள் வந்து நல்லபடியா ஈடேற போகுதுங்க. இந்த மார்கழியில் நீங்க அதுக்கான முன்னெடுப்பு வேலைகளை செஞ்சீங்கன்னா தை மாசம் உங்களுக்கு வீடு அமைகிறதுக்கோ அல்லது வீடு கிரகப்பிரவேசம் பண்றதுக்கோ வாய்ப்பு விஷயங்களை நல்லபடியா செய்ய போறது. அடுத்து உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. கேது பத்துல இருப்பது நல்லது. வேலையில இருக்கக்கூடிய தொல்லைகள் நீங்கும். மேலதிகாரியுடைய அனுகூலம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். ரொம்ப நாளா பதியெல்லாம் போலன்னு இருந்த இடங்களும் நீங்க நல்லபடியா பதியெல்லாம் பண்ணலாம். சட்டப்படியான சிக்கல்கள் தீருங்க. ரொம்ப நாளா இழுவையா இருந்த ஒரு விஷயம், ரொம்ப நாளா இடம் காசு கொடுத்தாச்சுங்க பத்திரம் பதியாமலே இருக்குங்க, அந்த இடத்த நீங்க பதிஞ்சிடலாங்க. அந்த மாதிரி செயல் விஷயங்களை பண்ணும். நாலாம் இடத்துல சனி ராகு இருக்கிறாரு. நாலுல சனி ராகு இருக்கிறது உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு குறைபாடு தரும் அப்படின்ற விதியாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதால் இந்த உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு ரொம்ப மேன்மையான செயல் விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால உடல் ஆரோக்கியத்தை பத்தி நீங்க பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ ராசிநாதன் சூரியனுடவே சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் உஷ்ண சம்பந்தமான சிறு சிறு உடல் தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டுங்க. இப்ப இந்த மாசத்துல உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, விசாகம் நான்காம் பாதம் மட்டும், அனுசம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரங்கள் உங்க ராசியை வந்து சம்மந்தப்படுறாங்க. விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு விறுவிறுப்பான வளர்ச்சியை தரப்போகுதுங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் போய் இருக்க போற, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்க போறதால அவருடைய பார்வை நல்லா விழுகிறது அப்படிங்கிறதால ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை உங்களுக்கு செய்ய போகிறது. அடுத்து அனுச நட்சத்திரக்காரங்க சனியுடைய நட்சத்திரம், அவங்க ராகுடைய கண்ட்ரோலுக்குள்ளேயே தான் ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. இருந்தாலும் அனுச குருவினுடைய பார்வை கிடைக்கிறதால அனுச நட்சத்திரக்காரங்க அருமையான பலன் அடைய போறீங்க. வீடு, இடம், மண், மனை சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப நன்மைகள் செய்ய போறது. தாய்க்கா செஞ்சிருந்த மருத்துவ செலவுகள் குறைஞ்சு தாய் உடல் ஆரோக்கியத்துல மேன்மை அடைய போறாங்க. கேட்டை புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவான் சுக்கிரனோட சம்மந்தப்பட்டு முதல் வாரமும் தனித்து ஒரு இரண்டு மூன்று வாரங்களும் ரெண்டாம் இடத்துலயே இருக்க போறாங்க. அப்ப புதன் வங்கி கடன், வங்கி கணக்கு வழக்கு இந்த மாதிரி சில கவனமாக இருங்க. உங்கள் வங்கியில உங்களுடைய சேமிப்பு கணக்கு உயர்வதற்கான வாய்ப்பு விஷயங்களையும் கடவுள் தரப்போகிறார். அக்கௌண்ட் நம்பர் யார் அதிகம் யாரையும் சொல்லாதீங்க. உங்களுடைய அக்கௌண்டோடைய பின் நம்பர் யார்ட்டையும் வெளியில சொல்லாதீங்க. ஏடிஎம் பின் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் சொல்லாதீங்க. அதில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இருந்துட்டீங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திர விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லை. விருட்சத்துக்கு அதிபதியான செவ்வாய், செவ்வாயின் அதிதேவதா கடவுள் முருகன். முருகனை வழிபாடு பண்ணுங்கள், மனநிறைவு அடைவீர்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரை இருக்கக்கூடிய முருகன், கடலோரம் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யுங்கள், நன்மை அடைவீர்கள். திருச்செந்தூர் முருகனை சென்று இந்த மார்கழி மாதத்தில் வழிபாடு செய்தால் நன்மையான பலன் அடைவீர்கள்.